எதற்காக சிபிஐ அதிகாரிகள் தவெகவுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்த்ததுல இது ஏதோ ரைடோ அல்லது தவெக கட்சிக்காரர்களை விசாரிப்பதற்கோ அவங்க வரல. அதாவது தவெகவிடம் இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள், கரூர் சம்பந்தமான பிரத்யேக வீடியோ காட்சிகள், அதே போல அந்த கேரவனுடைய சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆதாரங்களை, டிஜிட்டல் எவிடன்ஸை நீங்க சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அபிஷியல் சம்மனை கொடுப்பதற்காக தான் இந்த சிபிஐ அதிகாரி வந்திருக்கிறாரு. அதை சிடிஆர் நிர்மல்குமாரும் உறுதிப்படுத்துவதை பார்க்க முடியுது. இந்த மாதிரி எஸ்ஐடிக்கு நாங்கள் என்ன ஆதாரங்களை கொடுத்தோமோ அதே ஆதாரங்களை கேட்டு சிபிஐ அதிகாரிகளும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு 3 முதல் 4 நாட்கள் உள்ள கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சிடிஆர் நிர்மல்குமார் சொல்வதை பார்க்க முடியுது. எனக்கு இங்கே தான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, எஸ்ஐடி கேரவன் சிசிடிவியை கேட்டு சம்மன் அனுப்பிய போதுதான் இந்த நிர்மல்குமாரும் சரி bussy anand சரி தலைமறைவானாங்க, முன்ஜாமீன் மனுவை போட்டாங்க. அப்ப இவங்க கொடுத்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படி ஒருவேளை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 1000 பக்கம் கொண்ட அந்த ஃபைலை வந்து சிபிஐக்கு எஸ்ஐடி ஒப்படைச்சாங்கல்ல, அப்போவே இந்த கேரவன் சிசிடிவியும் வீடியோ காட்சிகளையும் ஒப்படைச்சிருப்பாங்க. அப்போ இவங்க எஸ்ஐடிக்கு நாங்கள் கொடுத்ததை இவங்க சிபிஐயும் கேட்குறாங்க, 3 முதல் 4 நாட்கள்ல நாங்கள் வந்து அதையும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சிடிஆர் நிர்மல்குமார் சொல்வது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்ற கேள்வியே இன்னைக்கு நமக்கு எழாம இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் A1, A2, A3ன்னு தவெக தான் முதன்மையான குற்றவாளிகளாக இருக்கிறாங்க. ஆனா சிபிஐ அதிகாரிகள் இதுவரைக்கும் தவெகவினரை சம்மன் அனுப்பி நேரடியாக வர சொல்லி விசாரிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. இதுல என்ன ஒரு காமெடியான ஒரு விஷயம்னா, சிபிஐ அதிகாரி வெறுமன சம்மன் கொடுக்க வந்திருக்கிறாரு, உங்களுடைய வீடியோ காட்சியில கொடுங்க, சிசிடிவியை கொடுங்கன்னு சொல்லி. அந்த சம்மன் கொடுக்க வந்திருக்கிறாங்கன்னு கூட தெரியுமா நான் தெரில. சிபிஐ அதிகாரி வந்து விட்டார்கள் என்று தெரிந்த உடனே பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத நீலாங்கரையில் இருக்கக்கூடிய vijay வீட்டில இருந்து அவருடைய கார்ல அவசர அவசரமாக vijay வெளியே போறாரு. ஏன் நீங்க வெளியே போறீங்க? உங்க வீட்டுக்கு அடுத்து வந்துருவாங்களோ விசாரிச்சிருவாங்களோன்ற பயத்தினால நீங்க வெளியே போனீங்களா? ஏன் நான் அதை கேட்கிறேன் அப்படின்னா, கரூர் சம்பவம் நடந்திருக்கு, இப்படி உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி vijayக்கு கண் முன்னாடியே தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய பிரச்சாரத்தை அவசரமாக முடிச்சுட்டு திருச்சி ஓடுனவர் தான் அந்த vijay. அங்க திருச்சி ஏர்போர்ட்ல வந்துட்டு என்னங்க 31 பேர் பலியாயிட்டாங்க, என்னங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்டப்ப பதில் கூட சொல்லாம ஓடுனவர் சென்னை விமான நிலையத்துக்குள்ளேயே காரை கொண்டு போயிட்டு அங்கிருந்தே ஏரோப்ளேன்ல இருந்து இறங்கின உடனே கார்ல இருந்து தப்பிச்சு ஓடியவர் தான் அந்த vijay. இப்படி இந்த சம்பவம் குறித்து இதுவரைக்கும் செய்தியாளரே சந்திக்காம இருக்கக்கூடிய vijay, இந்த சம்பவம் நடந்தபோது தெரித்து ஓடி இந்த vijay அதே போல சிபிஐ அதிகாரிகள் வந்து விடுவார்களோ என்ற பயத்தின் காரணமாக தான் தெரிச்சு ஓடினாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு எழாம இல்லை. அப்போ எப்படிப்பட்ட ஒரு பயந்தாங்கோலியாக vijay அவர்கள் இருக்கிறார் அப்படின்றத இந்த வீட்டை விட்டு ஓடுனதை வச்சே என்னால புரிஞ்சுக்கிற முடியுதுங்க.